படத்தின் கருப்பொருள் எதிர்காலத்தில் வெகு தொலைவில் அமைக்கப்பட்டுள்ளது. இயற்கை வளங்களை அதிகமாகவும் நெறிமுறையற்ற முறையிலும் பயன்படுத்துவதால் உலகம் ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கான மக்களை கொல்லும் ஒரு புதிய தொற்று நோயை எதிர்கொள்கிறது. மனிதர்கள் வாழ்க்கையை ஒரு சாபக்கேடாக பார்க்கத் தொடங்கியுள்ளனர், ஏனெனில் அவர்கள் ஒரு கொடிய வைரஸை பிடித்து எந்த நேரத்திலும் இறக்கலாம். பின்னர் ஒரு நாள் அனைத்து பேரழிவுகளுக்கும் மத்தியில் பைலட் என்ற விஞ்ஞானி மனிதகுலத்திற்கு ஒரு ஆசீர்வாதமாக வருகிறார். அவர் மனிதர்களை அழியாதவர்களாக மாற்றக்கூடிய ஒரு மரபணு கண்டுபிடிப்பை செய்கிறார். மரண பயமில்லாத ஒரு விசித்திர கதையில் வாழ மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறார். குறுகிய காலத்தில் அவர் கண்டுபிடிப்பின் நடைமுறை பயன்பாட்டை கண்டுபிடித்து மீதமுள்ள மனித இனம் நித்திய உயிரினங்களாக மாறுகிறது. எதிர்காலத்தில் இருநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த காட்சி மாறுகிறது. அழியாமை முறை இப்போது மாறிவிட்டது. குவிமாடம் கொண்ட நகரத்திற்குள் வசிக்கும் ஒரு குறிப்பிட்ட குழுவினருக்கு மட்டுமே அவர்களை அழியாதவர்களாக மாற்றும் உறைபனி எனப்படும் ஒரு செயல்முறையின் வழியாகச் செல்லும் வாய்ப்பு கிடைக்கிறது. பைலட் முழு நகரத்தையும் இயக்குகிறார். மேலும் ஒழுங்கை பராமரிக்க நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் அவருக்காக வேலை செய்கிறார்கள். இளம் வயதிலேயே மக்கள் குவிமாடம் கொண்ட பகுதிக்கு அழைத்து வரப்பட்டு பைலட்டால் மதிப்பீடு செய்யப்படுவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் உச்சத்தில் இருக்கும் தருணத்தை, அதாவது அவர்கள் உறைந்து போகும் தருணத்தை அவர் சுட்டிக்காட்டுகிறார். பெரும்பாலான மக்களுக்கு இந்த வயது இருபத்தைந்து வயதுடையது. ஆனால் இது நபருக்கு நபர் மாறுபடும். எனவே குவிமாடம் கொண்ட நகரம் அழியாதவர்களாலும் எதிர்காலத்தில் அழியாதவர்களாக இருக்க விரும்பும் மக்களாலும் நிறைந்துள்ளது. பின்னர் லோகோஸ் படத்தின் கதாநாயகனை நமக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அவர் நகரத்திற்குள் பலருடன் சேர்ந்து மாற்றப்படுகிறார். அவர்கள் தங்கள் மாற்றத்தை பற்றி உற்சாகமாக இருக்கிறார்கள். அவர்களைப் போலல்லாமல் லோகோஸின் மனதில் பல கேள்விகள் உள்ளன. மரணமே வாழ்க்கையை ஒன்றாக இணைப்பது என்பதால் அழியாமை என்பது மனிதர்களுக்கு தேவையான ஒரு பரிசுதானா என்று அவர் சந்தேகிக்கிறார். மரணமில்லாமல் வாழ்க்கை இல்லை, இருப்பதுதான். மனதில் இத்தகைய கவலைகள் இருந்த போதிலும் பதில்களை கண்டுபிடிக்கும் நம்பிக்கையில் லோகோஸ் நகரத்திற்குள் நுழைகிறார். நகரத்தில் அவர் இரண்டாவது நாளில் சுகர் என்ற பெண் அவரை அணுகுகிறார். அவன் அழியாமையை கேள்விக்குள்ளாக்குவதை அவள் உணர்ந்திருக்கிறாள். அவனை ஒரு குழுவிற்கு அழைக்க இங்கே இருக்கிறாள். அவரை போன்ற அதிகமான மக்களால் ஆன ஒன்று. அவள் அவனிடம் ஒரு பெட்டியை கொடுக்கிறாள். அது அவனை கண்காணிக்காமல் அந்த குழுவிற்கு அழைத்துச் செல்லும் என்று கூறப்படுகிறது. விமானியும் அவரது வலதுகை மனிதரான அர்மாரோஸும் கண்காணிப்பு காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும்போது பெட்டியை பார்த்து சந்தேகத்திற்குரியதாக கண்டறிந்தனர். அந்த பெட்டி என்னவென்று கண்டுபிடிக்க பைலட் அர்மாரோஸிடம் கேட்கிறார். வேறு எங்காவது ஒரு சுற்றுலா வழிகாட்டி அகே புதிய குடிமக்கள் சிலருக்கு உறைபனி செயல்முறை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். புதிய குடிமக்களில் ஒருவர் பைலட்டுடன் நெருக்கமாக பணியாற்றிய ஒருவரை பற்றி விசாரிக்கிறார். பைலட்டைப் போலவே புத்திசாலி மற்றும் புத்திசாலியான ஒரு மனிதர் ஒரு காலத்தில் இருந்தார் என்பதை அக்கே வெளிப்படுத்துகிறார். அந்த மனிதன் அழியாமை முறையை எதிர்த்து போராடும் வரை அவர்கள் கூட்டாளிகளாகவே இருந்தனர். இதன் விளைவாக அவரது நினைவு அழிக்கப்பட்டது. அவர் இப்போது எங்கே இருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் மறைந்து போவதற்கு முன்பு முழு அழியாமை அமைப்பையும் முடிவுக்கு கொண்டுவர ஒரு திட்டத்தை கண்டுபிடித்ததாக வதந்தி பரவியுள்ளது. பின்னர் அர்மாரோஸ் அக்கேவை அணுகி அவளை மெய்நிகர் வழியில் பைலட்டை சந்திக்க அழைத்துச் செல்கிறார். அந்த மனிதன் அக்கே லோகோஸை உளவு பார்த்து தான் என்ன செய்கிறான் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அவள் ஒரு வழிகாட்டியாக இருந்து ஒரு பாதுகாவலராக பதவி உயர்வு பெற விரும்புவதால் அவளுடைய திறமைகளை சோதிக்க இது ஒரு சரியான வழியாகும். அடுத்த காட்சியில் அக்கே லோகோஸ் மற்றும் சுகர் ஆகியோரை ஒன்றாக பிடித்து அவர்களின் உரையாடலை ஒட்டு கேட்கிறாள். ஆனால் ஒரு புத்திசாலியான சூக்கருக்கு அவர்கள் கண்காணிக்கப்படுகிறார்கள் என்பது ஏற்கனவே தெரியும். அவள் லோகோஸிடம் வட்டாரமாக பேசி பிறகு சர்ச்சுக்கு வரச் சொல்கிறாள். ஆனால் அக்கேக்கு அது ஒரு சாதாரண நட்பு உரையாடல் போல் தெரிகிறது. பின்னர் பைலட்டிடம் இது கூறப்பட்டது. ஆனால் அவர் இந்த விஷயத்தை விட்டுவிட மறுக்கிறார். அவர் மீண்டும் அக்கேயிடம் லோகோக்களை தொடர்ந்து உளவு பார்க்கும்படியும் அவரது அனைத்து செயல்பாடுகள் குறித்தும் ஒரு அறிக்கையை வெளியிடும்படியும் கேட்கிறார். அவ்வாறு செய்ய அக்கே அவனுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும். எனவே அடுத்த முறை அவன் தனியாக இருப்பதை காணும்போது அவனை அணுகுகிறாள். அவன் படித்துக் கொண்டிருக்கும் புத்தகத்தை பற்றி அவள் கருத்து தெரிவித்து உடனடியாக அழியாமை பற்றிய உரையாடலை தொடங்குகிறாள். லோகோஸ் அவளிடம் அவள் தன் மாணவர்களுக்கு வழிகாட்டிகளாக சொல்லும் விஷயங்களை நம்புகிறாளா என்று கேட்கிறார். அது அக்கேவை யோசிக்க வைக்கிறது. அவளுக்கு பதில் இல்லை என்று அவள் பதிவு செய்கிறாள். அடுத்த நாள் அவள் இல்லாதபோது லோகோஸில் உளவு பார்க்க இரட்டை சகோதரிகள் சிலரை நியமிக்கிறாள். இரட்டையர்களும் பதவி உயர்வு பெறுவார்கள் என்று நம்புகிறார்கள். அதனால் அவர்கள் உடனடியாக வேலையை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே நேரத்தில் லோகோ சர்ச்சுக்கு சென்று சுக்கரை சந்திக்கிறார். யாரும் அவரை பின்தொடரவில்லை என்பதை உறுதி செய்த பிறகு அவர் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார். மாசிம் என்ற நபர் அவரை உள்ளே வரவேற்று ஒரு புரோகிராமர் மற்றும் விஞ்ஞானி மெடோரினுக்கு அறிமுகப்படுத்துகிறார். குழுவில் உள்ள அனைவரும் லோகோக்களைப் போன்றவர்கள். அவர்கள் ஒழுக்கக்கேடான அமைப்பை கேள்விக்குள்ளாக்குகிறார்கள். மேலும் பைலட்டின் முறையில் திருப்தி அடையவில்லை. பின்னர் உறைபனி செயல்முறைக்கு தங்களை தயார்படுத்தி கொள்வதற்காக மக்கள் ஒவ்வொரு நாளும் பராமரிப்பு என்ற மருந்தின் அளவை கொடுக்கப்படுவது தெரியவந்துள்ளது. ஆனால் அந்த மருந்து அவர்களை அடிமையாக்கும் தன்மை கொண்டவர்களாக ஆக்குகிறது. மனித உணர்ச்சிகளையும் உள்ளுணர்வுகளையும் அடக்குகிறது என்பதை அந்த குழு கண்டறிந்துள்ளது. அவர்களால் நேசிக்கவோ வெறுக்கவோ முடியாது. இதனால் அவர்கள் விரும்பாததை எதிர்த்து போராட முடியாமல் போகிறது. அவர்கள் பைலட்டின் அடிமைகளாக மாறுவதற்காக வளர்க்கப்படுவது போல் உள்ளது. பராமரிப்பு மருந்தை உட்கொள்ளும் அனைவரும் ஒரே மாதிரியானவர்கள். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் லோகோஸ் அதற்கு எதிர்ப்பு தெரிவதாக தெரிகிறது. அதனால்தான் அவர் அழியாமையின் நன்மைகளுக்கு அப்பாற்பட்ட எண்ணங்களை கொண்டிருக்கிறார். பைலட்டின் முன்னாள் கூட்டாளியால் உருவாக்கப்பட்ட ஒரு நாட்குறிப்பை விஞ்ஞானி மெடோரின் கண்டுபிடித்து அழியாமையை புரட்டி போடும் வைரஸை பிரதிபலிக்கிறார். இந்த குழுவின் முதன்மையான குறிக்கோள் மக்கள் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் உணர முடியும் என்பதை உணர வைப்பதாகும். இதன் மூலம் அவர்கள் அமைப்புக்கு எதிராக போராடி பைலட்டின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவார்கள். பின்வரும் காட்சியில் பைலட் தனது டீனேஜ் மகள் அமண்டாவுடன் இருக்கிறார். அவள் அவனது முன்னாள் துணையை பற்றி விசாரிக்கிறாள். அவன் பெயர் ஹீலியஸ் என்பதை வெளிப்படுத்துகிறாள். அமண்டா ஒரு ஆர்வமுள்ள பெண். அவளுடைய தந்தை நடத்தும் அமைப்பு பற்றி அவளுக்கு பல கேள்விகள் உள்ளன. அவற்றை சாதாரண குடிமக்கள் கேட்க அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு வகையில் அவள் லோகோஸ் மற்றும் குழுவில் உள்ள மற்றவர்களைப் போன்றவள். பைலட்டும் அதை உணரத் தொடங்கியுள்ளார். காலையில் லோகோஸ் ஒரு கெட்ட கனவு காரணமாக விழித்துக் கொள்கிறார். அவர் பாலைவனத்தில் ஒரு ஹஸ்மத் உடையை அணிந்து கொள்வது போல் அடிக்கடி கனவு காண்கிறார். அந்த கனவு எப்போதும் அவன் மூச்சுவிட சிரமப்பட்டு மயக்கம் அடைவதோடு முடிகிறது.
பதவி உயர்வு குறித்து அக்கே பிடிவாதமாக இருக்கிறார். மேலும் பைலட் தனக்கு கொடுத்த பணியை முடிக்க எதையும் செய்ய தயாராக இருக்கிறார். அன்று அவள் மீண்டும் லோகோஸை அணுகி அவனது தோழியாக இருக்க விரும்பும் ஒருத்தியைப் போல காட்டிக்கொள்கிறாள். இருப்பினும் உரையாடலின் நடுவில் உறைபனி செயல்முறைக்கு தயாராகும் பராமரிப்பு மருந்துகளை அவர் எடுத்துக்கொள்கிறாரா என்று அவள் அவனிடம் கேட்கிறாள். ஆனால் அவர் பொய் சொல்லி ஆம் என்று கூறுகிறார். சிறிது நேரத்திற்கு பிறகு கேபிட்டல் கட்டிடத்திலிருந்து மனித உணர்வுகளை எப்படி உணர்வது என்பதை இது நிச்சயமாக மக்களுக்கு காண்பிக்கும். ஆனால் மறுகுறியீடு செய்ய அவர்கள் கேபிட்டல் கட்டிடத்தின் நிலத்தடி சுரங்கப்பாதைகளுக்குள் நுழைய வேண்டும். அக்கே தலைநகரில் பணிபுரிகிறார் என்பதையும் பொதுமக்களுக்கு திறக்கப்படாத பகுதிகளுக்கு அணுகலை பெற அவரது அட்டையை பயன்படுத்தலாம் என்பதையும் லோகோஸ் நினைவில் கொள்கிறார். அவள் பராமரிப்பு மருந்தை எடுத்துக்கொள்கிறாளா என்று கேட்கிறான். அவள் பதில் சொல்வதற்கு முன் இரட்டையர்கள் அவர்களை குறுக்கிடுகிறார்கள். லோகோஸ் என்ன பேசுகிறார் என்று அக்கேயிடம் அர்மாரோஸ் கேட்பதை நாம் காண்கிறோம். ஆனால் அவள் அவனிடம் பொய் சொல்லி அவன் ஹாய் சொல்ல வந்ததாக கூறுகிறாள். லோகோஸின் கேள்வி நாள் முழுவதும் அவள் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அவள் இறுதியில் அவனை சந்திக்கச் செல்கிறாள். அவன் அவளை நம்பி அவளை மற்ற குழுவிடம் கொண்டு வந்து அவர்களின் திட்டத்தின் ஒவ்வொரு அடியையும் அவர்களின் இலக்கையும் அவர்களை உளவு பார்க்க அனுப்பப்பட்ட ஒருவருக்கு வெளிப்படுத்துகிறான். அக்கே அதிர்ச்சியடைந்தாள். ஆனால் அவள் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்கிறாள். பைலட் அவற்றை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறார் என்பதை கண்டுபிடித்த பிறகும் அவள் தினமும் உட்கொள்ளும் பராமரிப்பு மருந்தின் காரணமாக நிலைமையின் தீவிரத்தை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. குழு தங்கள் திட்டத்திற்கு உதவுமாறு அக்கேவிடம் கேட்கும்போது அவள் இன்னும் திகைத்துப் போகிறாள். அதை பற்றி யோசிக்க அவளுக்கு சிறிது நேரம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டுதான் கண்டுபிடித்த அனைத்தையும் அர்மரோஸிடம் கூறுகிறாள். ஆச்சரியப்படும் விதமாக அர்மரோஸ் அக்கேயை குழுவிற்கு திரும்பி வந்து உதவ ஒப்புக்கொள்ள சொல்கிறார். அவள் பிடிபடுவாள் என்று பயந்தாலும் இதற்கிடையில் பைலட் மீண்டும் அமண்டாவுடன் பேசுவதை பார்க்கிறோம். அவன் தன் தாயை இழந்தபோது எப்படி இருந்தான் என்று அவள் விசாரிக்கிறாள். அவள் அதே கேள்விகளை கேட்பதில் பைலட் சலிப்படைந்தார். ஆனால் அது மிகவும் மோசமாக இருந்தது என்று அவர் பதிலளித்தார். ஒரு காலத்தில் அமண்டா மரணத்தை நெருங்கியிருந்ததாகவும் அவளுடன் தனது வாழ்க்கை முடிந்துவிட்டதாகவும் அவர் நினைத்ததாகவும் அவர் வெளிப்படுத்துகிறார். இதனால்தான் அவரும் ஹீலியஸும் மரபணு குறியீட்டு முறையை உருவாக்க கடுமையாக உழைத்தனர். இருப்பினும் ஹீலியஸ் தனக்கு எல்லா புகழும் கிடைத்ததால் பொறாமைப்பட்டதாகவும் அது அவர்களின் நட்பில் விரிசலை ஏற்படுத்தியதாகவும் பைலட் கூறுகிறார். அவர் சொல்வதையெல்லாம் கேட்ட பிறகு அவர் கதை சொல்லும் ஒவ்வொரு முறையும் கடைசி பகுதி மாறுகிறது என்று அமண்டா கூறுகிறார். பின்னர் அக்கே கிளர்ச்சி குழுவிற்கு உதவி வழங்க வருவதை காண்கிறோம். அவர்கள் ஒரு விரிவான திட்டத்தை உருவாக்கி இறுதியாக அதை செயல்படுத்துவதற்கு முன்பு அனைவருக்கும் குறிப்பிட்ட பணிகளை ஒதுக்குகிறார்கள். ஆனால் அவர்கள் கட்டிடத்திற்குள் பதுங்கிச் சென்று சுரங்கப்பாதையில் நுழைய தயாராக இருக்கும்போது ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறது. இது உண்மையில் லோகோஸை மற்ற குழுவிலிருந்து பிரித்து அவரை கைது செய்வதற்கான அக்கே மற்றும் அர்மாரோஸின் திட்டமாகும். அது வேலை செய்கிறது. இறுதியில் அவர் கைது செய்யப்பட்டு மருத்துவ அறைக்கு அழைத்துச் செல்லப்படுகிறார். மருத்துவர்கள் அவருக்கு ஒரு நினைவு துடைப்பான் சிகிச்சை அளித்தனர். இதனால் அவர் எல்லாவற்றையும் மறந்துவிட்டார். அவரை சந்திக்க விரும்புவதாக அவள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாள். ஆனால் பைலட் அவளிடம் கேட்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே செய்யுமாறு எச்சரிக்கிறார். மேலும் அவளுடைய இருப்பு அவனுக்குள் சில நினைவுகளை தூண்டக்கூடும். இரட்டையர்கள் லோகோஸை முன்பே பார்த்ததாக அவளுக்கு தெரிவிப்பதற்கு முன்பு அக்கே சில மணி நேரம் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். அக்கே அவனை சந்திக்க ஓடுகிறாள். ஆனால் அவனால் அவளை அடையாளம் காண முடியவில்லை. அவருக்கு அதிக அளவு பராமரிப்பு மருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அது அவரை ஒரு அழியாதவராக மாற்றியுள்ளது. அவருக்கு எந்த வலியோ அல்லது மகிழ்ச்சியோ இல்லை. அக்கேயின் தலையில் அவர் ஒரு உயிருள்ள இறந்தவர், ஒரு அழியாதவர் அல்ல. பைலட்டின் உண்மையான நோக்கம் பற்றி அக்கேவிடம் கூறப்பட்ட நாளிலிருந்து அவள் பராமரிப்பு மருந்தை உட்கொள்ளவில்லை என்பது பின்னர் தெரியவந்துள்ளது. அவள் இறுதியாக ஒரு பெரிய தவறை செய்துவிட்டாள் என்பதை உணர்ந்து குழுவின் மற்றவர்களை சந்திக்க ஓடுகிறாள். அக்கே அழுகிறாள், மன்னிப்பு கேட்கிறாள், மன்னிப்பு கேட்கிறாள். ஆனால் அந்த குழு இனி அவளை நம்புவதில்லை. பின்னர் அவள் லோகோஸை பற்றியும் அவன் எப்படி நினைவுகள் இல்லாத ரோபோவாக மாற்றப்பட்டான் என்பதையும் அவர்களிடம் கூறுகிறாள். அவள் உண்மையை உணர்ந்துவிட்டதாக மீண்டும் மீண்டும் உறுதியளித்த பிறகு அந்த குழு அவளை மீண்டும் தங்கள் அணித்தோழியாக கருதுகிறது. அடுத்த காட்சியில் அவர்கள் லோகோஸை அவர் வைக்கப்பட்டிருந்த ஒரு மனநல காப்பகத்திலிருந்து கடத்துகிறார்கள். காணாமல் போனது பற்றி பைலட் கண்டுபிடிக்கும் போது அவர்கள் அவரை மீட்கத் தொடங்குகிறார்கள். அக்கே இதில் ஈடுபட்டிருப்பதையும் அவர் கண்டுபிடித்து தான் பணியமர்த்தும் நபர்களிடம் போதுமான அளவு கவனமாக இல்லாததற்காக அர்மாரோஸை குற்றம் சாட்டுகிறார். வேறு எங்காவது அக்கேவுடன் சில மணி நேரம் பேசிய பிறகு லோகோஸ் இறுதியாக கடந்த காலத்தை பற்றிய பார்வையை பெறத் தொடங்குகிறார். அவர் இன்னும் நிறைய நினைவில் வைத்திருக்க வேண்டியிருந்தாலும் குழுவின் நோக்கத்தை அவர் கண்டுபிடித்து அவர்களுடன் மீண்டும் இணைவதில் மகிழ்ச்சி அடைகிறார். பின்வரும் காட்சியில் பராமரிப்பு அமைப்பை ஹேக் செய்து மீண்டும் நிரல் செய்யும் திட்டத்தை தொடர குழு திட்டமிட்டுள்ளது. அக்கே இப்போது தலைநகரின் உறுப்பினராக இல்லாததால் அவள் இரட்டையர்களிடம் உதவி கேட்கிறாள். இது வேலை செய்கிறது. மேலும் அவர்கள் நிலத்தடி வசதியை அணுகுகிறார்கள். அவர்கள் இறுதியில் நிரலை மாற்றுவதிலும் அதை சிறப்பாக செயல்படுத்துவதிலும் வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் அதில் ஈடுபட்டுள்ள வேளையில் மக்களை அழியாதவர்களிடமிருந்து மரணத்திற்கு மாற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடிய டிஃப்யூசர்களை கண்டுபிடிக்கும் அதிர்ஷ்டம் அந்த குழுவிற்கு கிடைத்துள்ளது. பின்னர் முழு குழுவும் நகரத்தை விட்டு தப்பிச் செல்வதை காண்கிறோம். அவர்கள் மலைகளுக்கு இடையில் கூடாரங்கள் அமைத்து தஞ்சமடைகிறார்கள். திடீரென்று லோகோஸ் ஒரு தெளிவை பெற்று உணர்ச்சிகளை உணரத் துடிக்கும் டிஃப்யூசரை தன் மீது பயன்படுத்துகிறார். அவர் உடனடியாக இறந்து விடுகிறார். அது அனைவரையும் பயமுறுத்துகிறது. குழுவின் மருத்துவர் அவருக்கு உதவுகிறார். சில மணி நேரங்களில் அவர் சுயநினைவுக்கு திரும்புகிறார். அவனுக்காக பயந்த அக்கே கடைசியில் அவனை விரும்ப ஆரம்பித்து விட்டதாக ஒப்புக்கொள்கிறாள். லோகோஸும் அதேபோல் உணர்கிறேன் என்று அவளிடம் கூறுகிறார். பின்வரும் காட்சியில் பைலட் இன்று மனிதர்கள் மீதான தனது பிடியை வலுப்படுத்தும் ஒரு புதிய திட்டத்தை தொடங்குகிறார் என்பதை குழு கண்டுபிடிக்கிறது. அவர் தனது மக்களுக்கு நேரடி செய்தியை வழங்க விரும்புகிறார். ஆனால் அந்த அமைப்பு அந்த குழுவால் ஹேக் செய்யப்பட்டுள்ளது. பைலட்டுக்கு பதிலாக லோகோஸ் திரையில் தோன்றி சுதந்திரமாக சிந்திக்கச் சொல்லி அதன் பிறகு எல்லாம் அவர்களுக்கு தெளிவாக தெரியும் என்று உறுதியளிக்கிறார். நீண்ட உரையை கேட்டதும் மக்கள் கோபமடைந்தனர். அர்மாரோஸ் பைலட்டிடம் குழுவை விரைவில் நிறுத்த வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் பைலட் ஒரு வெள்ளரிக்காய் போல கூலாக இருக்கிறார். அவரது அமைப்பு ஒருபோதும் முடியாது என்றும் பொதுமக்களால் எதுவும் செய்ய முடியாது என்றும் கருதுகிறார். அதன் பிறகு அக்கே டிஃப்யூசருடன் அவர்களின் பார்வைக்கு வருகிறார். அவள் அதை பயன்படுத்தி தன்னை ஒரு மனிதனாக மாற்றிக்கொள்கிறாள். கடைசியில் அமண்டா ஒரு திருப்பத்துடன் வருகிறார். இறப்பதற்கு முன் ஹீலியஸ் தனது மூளைத்தரவை சேமித்து வைத்திருந்ததாக அவள் வெளிப்படுத்துகிறாள். அவரது உணர்ச்சிகள், அவரது எண்ணங்கள், சித்தாந்தங்கள் மற்றும் பலவற்றை அவரது மூளையில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட ஒரு வன்வட்டில் காணலாம். வேறு வார்த்தைகளில் சொன்னால், அவள் ஹீலியஸ். கடைசி காட்சியில் மனிதர்களை அவர்களின் இயற்கையான வடிவத்திற்கு திரும்பச் செய்வதற்கான திறவுகோல் அமண்டா என்று அக்கே விவரிக்கிறார். விரைவில் அந்த குழு தன்னை தொடர்பு கொள்ளும் என்று அவள் நம்புகிறாள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு படத்துடன் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நண்பன் ராம்.